இன்றைய இஃப்தார் மெனு என்னென்னா, பள்ளிவாசல் ஸ்டைலில் நோன்பு கஞ்சி, கறி கஞ்சின்னு சொல்லுவாங்க. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 3/4 கப் பச்சரிசி எடுத்துக்கோங்க. இதுக்கு பதிலாக புழுங்கரிசியும் சேர்த்துக்கலாம். இப்போ 3/4 கப் பச்சரிசிக்கு 1/4 கப் வந்து பாசி பருப்பு சேர்த்து அதை ரெண்டையுமே நல்லா 3-4 டைம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சுக்கிறணும். அதாவது நம்ம நோன்பு கஞ்சி எப்போ செய்ய ஆரம்பிக்கிறோமோ அப்போ ஊற வச்சா போதும். 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நல்லா 2-3 டைம் வாஷ் பண்ணி ஊற வச்சுக்கலாம். இது கூட ஒரு பிஞ்சு வெந்தயமும் சேர்த்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். அரிசி அந்த கழனியுடைய தண்ணி வந்து வெள்ளையாற அளவுக்கு களைஞ்சி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுக்கிட்டு இப்போ இன்னொரு பேனில் வந்து கடலெண்ணெய் சேர்த்துட்டு நெய்யும் சேர்த்து நல்லா உருகுனதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதையும் சேர்த்து நல்லா வெடிக்க விட்டுட்டு நீல வாக்கில் நறுக்கின வெங்காயமும் சரிசம அளவு சின்ன வெங்காயமும் சேர்த்து அதையும் நல்லா தாளித்து எடுத்துக்கலாம். நல்லா வேகணுங்கிற அவசியம் கிடையாது. நல்லா வதக்கி மட்டும் விட்டுட்டு இது கூட நம்ம மட்டன் பீஸை மிக்சியில் போட்டு கூட அடிச்சுக்கலாம். நான் மட்டன் கடையிலேயே கொத்தி நல்லா வாங்கிட்டு வந்திருக்கேன். கீமாக்குன்னு சொன்னோம்னா கரெக்டாக கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி மட்டனை வந்து கொத்தி வாங்கிக்கோங்க. இப்போ இதுக்கு காரத்துக்கு பச்சை மிளகாயும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. அப்புறம் தக்காளி, கொத்தமல்லி, புதினா எல்லாமே அடுத்தடுத்து சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கணும்னு அவசியம் கிடையாது. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எந்த கப்பால் அரிசி அளந்து எடுத்தோமோ அதே கப்பாலேயே 8 மடங்கு தண்ணி ஊற்றணும். ஒரு பங்குக்கு 8 மடங்கு அளவு தண்ணி ஊற்றினா தான் நோம்பு கஞ்சி நல்லா குழஞ்சி வெந்து வரும். இப்போ 8 மடங்கு தண்ணி ஊற்றி இப்போ நம்ம ஊற வச்சுருக்க அரிசியையும் பருப்பு, வெந்தயம் எல்லாத்தையும் சேர்த்ததை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கரெக்டாக 3 விசிலுக்கு எனக்கு நல்லா கொழைய வெந்து வந்துச்சு. 3 விசிலுக்கு வச்சு இறக்கிடணும். இறக்குனதுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணக்கூடாது. அதில் இருக்க கேஸ் பூரா போனதுக்கப்புறம் தான் நம்ம ஓப்பன் பண்ணணும். அப்படியே வச்சுட்டு நல்லா ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா கொழைய வெந்து வந்திருக்கு. இப்போ கடைசியாக தேங்காய் பூ துருவல் சேர்த்ததுக்கப்புறம் இதுக்கு பதிலாக தேங்காய் பாலும் சேர்த்துக்கலாம். நல்லா கரெக்டாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் பூ சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்தோம்னா பள்ளிவாசல் ஸ்டைல் கறிக்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து எங்கள் ஊரில் கறிக்கஞ்சின்னு தான் சொல்லுவாங்க. அவங்கவுங்க ஊரில் என்னென்ன பேர் சொல்லுவாங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது எந்த டே போடுவாங்கங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊரில் 27ஆம் கிழமை கட்டாயம் இது இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டிலையே கறிக்கஞ்சி டேஸ்ட்டாக செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.